Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று போயஸ் கார்டன் இல்லத்தில் ரஜினி சாரோட வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரஜினி சாரை நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. இந்த சந்திப்பு வந்து ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படின்ற மாதிரி வெளியில சொல்லிட்டாலுமே கூட இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு அரசியல் காரணம் இல்லாமல் இருக்காது அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா அவர் கண்டிப்பா வந்து போயிட்டு ரஜினி சார்கிட்ட வந்து எதுவும் கதை சொல்லியிருக்க போயிருக்கல, சினிமா படம் டைரக்ட் பண்றதுக்காக அவர்கிட்ட வந்து ஒரு எதுவும் கதை ஸ்டோரி லைன் சொல்றதுக்காக அவர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆஹ் இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர் வந்து ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வர டைம்ல அவர் வந்து ஒரு மராட்டியர், அவர் எங்களை ஆளக்கூடாதுன்னு சொன்ன அதே சீமான், அவரை கை நீட்டி அவர் வந்து ஏளனமா பேசின அதே சீமான் இன்னைக்கு அந்த போட்டோல பாருங்க, ரஜினி சார் பக்கத்துல நின்றுட்டு பவ்யமா கையை கட்டிக்கிட்டு நிக்கக்கூடிய நிலையில தான் அவர் இருக்கிறார். இதுல இருந்து நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், தமிழக அரசுல ரஜினி சார் இல்லதான், ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல் ரஜினி சார் இல்லாம நகராதுன்றதுக்கு இந்த ஒரு புகைப்படமே ஒரு பெரிய சாட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த அரசியல் காரணத்துக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு சந்திப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னொரு போட்டோல பார்த்தீங்கன்னாக்கா கூட ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இருக்கிறார், அரசியல் விமர்சகர். அவர் வந்து சீமானுக்கு நிறைய ஆதரவா பேசக்கூடியவர். அவரு தான் இந்த சந்திப்பை ஏற்பாடு பண்ணாரு அப்படின்ற ஒரு கோணத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நெட்டிசன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, சாட்டை துரைமுருகன் அவரோட ட்விட்டர் பக்கத்துல அபிஷியலாவே அவர் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு புகைப்படம், டைகர் புகைப்படம், கூடவே கழுகு இருக்கு. ஸோ டைகர் இவங்களுடைய அந்த சின்ன இது நாம் தமிழர் கட்சியோட சின்னம், ரஜினி சார் ஈகிள், அவர் தான் கழுகுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ரெண்டு பேரோட அந்த ரெண்டு புகைப்படத்தையும் ஒன்னா போட்டு ஃபயர்லாம் விட்டு வச்சிருக்காரு. அப்ப இது வந்து ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத ஒரு சந்திப்புன்னு சொன்னாக்கா எவனுமே நம்ப மாட்டான்னு சொல்லுவேன். ஆனா அது என்ன விஷயம் அப்படின்றதுதான் இப்ப எல்லாருக்கும் மண்டையை பிச்சுன்னு இருக்காங்க. ஏன்னா விஜய் சார் இப்பதான் சமீபத்துல கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் வந்து சிஎம் கனவுல இருக்கிறாரு. இந்த நேரத்துல தான் சீமான் அவர்களுடைய இந்த அரசியல் சந்திப்பு நடந்திருக்கு. இதற்கு என்ன காரணமா இருக்கும், என்ன விதமான ஒரு விஷயமா இருக்க போகுது, இல்ல சீமான் வேற ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி போறதுக்காக ரஜினி சார் வச்சு தூது விட்டுருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழாம இல்ல. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.